தமிழ்நாடு அரசின் வரவு செலவு கணக்கு 14/3/2025 அன்று தமிழ்நாடு அரசினுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்ததில் மொத்த வரவு செலவு ரூபாய் 2,21,00,000 அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 2,21,00,000 9.75 கோடி ரூபாய் கடனாக தமிழ்நாடு அரசு பெற்றுடைய மொத்த தொகையாகும். 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றுவதற்கு 1.75 லட்சம் கோடியை தமிழ்நாடு அரசு கடனாக பெற்றிருப்பது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. தமிழ்நாடு அரசு மொத்த கடனில் மூழ்கிவிட்டதாகவே கருதப்படுகிறது. தமிழ்நாடு அரசினுடைய வரவு செலவு பட்ஜெட்டில் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற கோட்பாட்டில் அனைவருக்கும் அனைத்தும் அனைத்து துறைகளுக்கும் ஆன வரவு செலவு கணக்கு அறிக்கை என்று நிதி செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் விளக்கமாக அறிவித்துள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையில் எவ்விதமான புதிய அறிவிப்புகளும் இல்லாமல் வெறுமனே வார்த்தைகள் மட்டுமே கோர்வையாக பல உலக அறிஞர்களுடைய தத்துவமாக வார்த்தைகள் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு மட்டும் 3600 கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3660 கோடி என்பது மொத்த நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாடு அரசு 1/4 பங்கு ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு மக்கள் தொகைக்கேற்ப ஒதுக்கியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒதுக்கியிருந்தால் குறைந்தது 40,000 கோடியாவது ஒதுக்கியிருக்க வேண்டும். இதில் 3600 கோடி போக மீதி 36,000 கோடி தமிழ்நாடு அரசு ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஒதுக்காமல் கடந்த 4 ஆண்டுகள் போலவே இந்த ஆண்டுமே தமிழ்நாடு அரசு ஏமாற்றிவிட்டது. ஒடுக்கப்பட்ட மக்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற முடியாமல், ஒரு அதிகாரத்தை நோக்கி பயணிக்காமல், ஒரு சுயசார்பு தொழிலை செய்யாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு தெளிவான திட்ட அறிக்கையை இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையிலே வெளியிடும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவ்வாறு வெளியிடப்படவில்லை. அத்தோடு மட்டுமல்லாமல் மாணவர்கள் கல்வி கடன் பெற்று மிகவும் சிரமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்வது பற்றி எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. வேளாண் பெருமக்களினுடைய கடன் தொகையை தள்ளுபடி செய்வது குறித்தும் இந்த வரவு செலவு கணக்கிலே எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பின்தங்கிய பகுதிகளுக்கு எந்த விதமான புதிய திட்டமும் இல்லை. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சிறப்பான திட்டங்கள் கோயம்புத்தூர், பொங்கலூர், பல்லடம் போன்ற பகுதிகளிலே ஒரு செமிகண்டக்டர் திட்டத்தை கொண்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. அதோடு மட்டுமல்லாமல் இன்னும் ஒரகடம் செய்யாறு தொழிற்சாலை பூங்காவாக, தொழிற்சாலை பகுதியாக அறிவிக்கக்கூடிய திட்டம் வரவேற்கத்தக்கது. அத்தோடு முதியோர்களுக்கான அன்பு சோலை திட்டம் வரவேற்கத்தக்கது. இருப்பினும் அரசு ஊழியர்கள் மிகவும் எதிர்பார்த்த அந்த புதிய ஓய்வு திட்டத்திற்கு பதிலாக பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைந்து விட்டார்கள். அரசு ஊழியர்களுடைய போராட்டம் மிகவும் கவனிக்கத்தக்கது. தமிழ்நாட்டின் அரசினுடைய நிர்வாகமும் கல்வித்துறையும் மிகவும் பாதிக்கப்படும். எனவே தமிழ்நாடு அரசு துறைவாரியான மானிய கோரிக்கையில் தமிழ்நாடு அரசு அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பு வெளிவரும். அதே சமயத்தில் ஏன் லீவ் ETA விடுப்பு சரண் செய்வதற்கான அந்த தேதி 1/4/2026 என்பது ஓராண்டு காலத்துக்கு பின்னர் அறிவிக்கக்கூடியதை ஏன் தமிழ்நாடு நிதி அமைச்சர் ஏன் இப்பொழுது அறிவித்தார் என்று தெரியவில்லை. அது 1/4/2025 முதல் அறிவிக்க வேண்டும் என்பது பெரும்பாலான அனைத்து அரசு ஊழியர்களுடைய குரலாக உள்ளது. அத்துடன் மட்டுமல்லாமல் துறைவாரியாக மானிய கோரிக்கை, துறைவாரியாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வி, உயர்கல்வி, ஒதுக்கியிருக்கக்கூடிய நிதியானது ஓரளவுக்கு இருப்பினும் கூட அந்த உயர்கல்விக்கான பேராசிரியர்கள் பணி நியமனங்கள் குறித்து எந்த விதமான அறிவிப்பும் இதில் வரவில்லை. திமுக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருகின்ற பொழுது தனது தேர்தல் அறிக்கையிலே 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற உத்தரவாதம் கொடுத்ததில் இதுவரைக்கும் 56 பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் இவர்களால் எப்படி கிட்டத்தட்ட 3 லட்சம் காலி பணி நிரப்புவார்கள் என்பதற்கு எந்த விதமான அறிவிப்பும் இந்த வரவு செலவு கணக்கில் இல்லை. எனவே இந்த பொது பட்ஜெட்டு 2025-26க்கான பொது பட்ஜெட் என்பது தேர்தலை 2026 தேர்தலை நோக்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கடைசி நேரத்தில் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதில் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு அவர்கள் விரும்பிய அளவுக்கு மடிக்கணினியை வாங்கி தருவது என்பதும் 1 லட்சம் மகளிருக்கு தொழில் முனைவோராக்குவதற்கான திட்டமும் இவையெல்லாம் இந்த அரசால் செய்யக்கூடிய அளவுக்கு நிதி ஆதாரத்தை எதுவுமே ஒதுக்கவில்லை. எனவே எவ்வித நிதி ஆதாரம் இல்லாமல் வெறும் அறிவிப்பு மட்டும் வெளியிட்டிருப்பது மிகவும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு அரசு நிதி மேலாண்மை குறித்தும் நிதி பகிர்மானம் குறித்தும் துறைவாரியான மானிய கோரிக்கையிலே ஒரு தெளிவான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று இந்திய கணசங்க கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.